இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா valluvarkottam தான் வந்திருக்கோம்.
ஏழு அதிசயங்கள்லாம் சொல்றாங்க. அதுல அதுவும் chennai மாகாணத்துல இப்படி ஒரு வள்ளுவனுக்கு கோட்டம் அமைத்தது வந்து மிகவும் சீரும் சிறப்புமா பேசப்பட வேண்டிய விஷயம்.
அந்த தேர் கல்லுலலாம் அந்த குறளோட இதுவெல்லாம் எழுதியிருக்காங்க. இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா லைக் அறம், பொருள் இது எல்லாமே எல்லாம் இருக்கு.
அதிகாரங்கள்.
thirukkural நல்லா இருக்கு. நம்ம tamil கல்ச்சரை இது பண்ற மாதிரி thiruvalluvarக்கு ஏத்த மாதிரி நல்லா இருக்கு.
பிக்சர் இருக்கேன். Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா valluvarkottam தான் வந்திருக்கோம். valluvarkottamத்தை புதுசா எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டுல புனரமைச்சிருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். பட் இதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, புதுசா எந்த மாதிரியான டெக்னாலஜிஸ் எல்லாம் உள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க, இன்னும் என்னென்ன விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு பல விஷயத்த பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து மெயின் கேட் வழியா உள்ள வந்திருக்கோம். மெயின் கேட் இல்லாம கேட் டூ இருக்கு, கேட் த்ரீ இருக்கு, நிறைய கேட்ஸ் எல்லாம் இருக்கு. பட் நீங்க மெயின் கேட் வழியா, அதாவது கேட் ஒன்ல வந்தீங்கன்னா தான் நிறைய விஷயத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு, அதாவது ப்ராப்பரா அடுத்தடுத்து என்ன இருக்குன்னு பார்த்துட்டு போற மாதிரி இருக்கும். உள்ள வந்த உடனே லெஃப்ட் சைட் பாத்தீங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் ஆர்ச் இருக்கும். ஆர்ச் தாண்டிட்டு தான் நம்ம உள்ள வரணும். லெஃப்ட் சைட்ல வந்துட்டு நிர்வாக கூடம் இருக்கு. அங்க வந்து அந்த ஆபீஸ் ஒர்க்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குரல் அங்காடி இருக்கு, அதுக்கப்புறம் உணவகம் இருக்கு, அன்னம் சொல்லிட்டு உணவகமே வச்சிருக்காங்க. அது இல்லாம சென்டர் பிளேஸ்ல அறம் பொருள் இன்பம் சொல்லிட்டு முப்பாலுக்கான இடமே வச்சிருக்காங்க. அதையுமே போய் பார்க்கலாம் வாங்க.
ஸோ நம்ம இப்போ உள்ள வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அறம் பொருள் இன்பம் திருக்குறளுடைய முப்பாலுக்கான ஸ்டாச்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல லேசர் லைட்ஸ்மே வச்சிருக்காங்க, வாட்டர் ஃபவுண்டைன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம இது ஈவினிங் டைம்ல வந்தீங்கன்னா இது பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். Because அது லைட்ஸோட பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான விஷயத்த உங்களுக்கு காட்டுறவாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து திருக்குறள்ல வந்து பாட்டா ஒரு ஒளிபரப்பு பண்ற மாதிரி வச்சிருக்காங்க. ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறளையும் பாட்டா வரும். அந்த ஆயிரத்து முன்னூற்று முப்பது thirukkural எப்படி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு அப்படின்னு இருக்குன்னா, அது வந்து ஒரு பாடலா பாடும்போது எப்படி இருக்குமோ பாடலுடைய வரிகளா அதை வந்து இயற்றி ஒரு பாட்டா வந்து இங்க ஒரு ஒளிபரப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இது எதுல இருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல இருந்து தான் வருது. ஈவினிங் டைம்ல இது கேட்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இன்னும் பல விஷயத்த பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சோ நம்ம இங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அறம் பொருள் இன்பம் சொல்லிட்டு திருக்குறளுடைய முப்பாலுக்கான ஸ்டாச்சு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்ல லெஃப்ட் சைட்ல வந்து குரலங்காடி அண்ட் அன்னம் வச்சிருக்காங்க. அதாவது நிர்வாக கட்டிடத்துக்கு பக்கத்துல அன்னம் வந்து ஃபுட் கார்னர், அங்க வந்து ஃபுட் ஸ்நாக்ஸ் எல்லாமே கிடைக்கும். அது இல்லாம குரலங்காடி கொஞ்சம் ஸ்பெஷல், அதாவது திருக்குறளை சார்ந்த பல விஷயங்கள் வந்து அங்க கிடைக்கும். ரொம்ப ஸ்பெசிபிக்கான குட்டி குட்டியான thiruvalluvar சிலைகளா இருக்கட்டும், இல்ல thirukkural புக்ஸா இருக்கட்டும், ஓலைச்சுவடிகளா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயத்த வந்து குரலங்காடியில வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது இல்லாம இங்க வந்து ஒப்பனை அறை, அதாவது ரெஸ்ட் ரூம் வசதியுமே வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இன்னும் பல விஷயத்த வந்து முன்னெடுத்திருக்காங்க. அது எல்லாத்தையும் ஒண்ணுன்னா பார்க்கலாம் வாங்க. சோ நம்ம இப்ப குரலங்காடி கிட்ட வந்துட்டோம். குரலங்காடியில எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டணும் இல்லையா. இங்க வந்து thirukkural புக்ஸ் அண்ட் இந்த மாதிரி குட்டி குட்டி thiruvalluvar சிலை இது மட்டும் தான் நம்ம சொல்லியிருந்தோம். பட் இங்க வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, thirukkural புக்ஸ் மட்டும் இல்லாம டிஷர்ட்ல thirukkural பிரிண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி அண்ட் கீ செயின்ஸ், அது இல்லாம அம்ப்ரல்லாலையுமே வந்து thirukkural பேட்டர்ன் இருக்கிற மாதிரி பல விஷயத்த வச்சிருக்காங்க. ஒன்னொன்னா உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து இப்ப உள்ள வந்துட்டோம். உள்ள வந்துட்டு நிறைய பல விஷயத்த வந்து வச்சிருக்காங்க. அதாவது பென்ஸா இருக்கட்டும், பென்சில் எல்லாமே வந்து thirukkural பொறிச்சிருக்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம மேல பாத்தீங்கன்னா வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் இருக்கு. அதையுமே நான் காட்டுறேன். அதாவது எங்க போச்சு, இங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, வாட்டர் பாட்டில்ல முயற்சி திருவினையாக்கும் திருக்குறளுடைய சில வரிகளை மட்டும் எடுத்து வாட்டர் பாட்டில்ல வச்சிருக்காங்க. அது இல்லாம டீ கப்ஸ்லயுமே வந்து இவங்க thirukkural இருக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. நல்லா இருக்குல்ல? ஸோ அது இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி குட்டி குட்டி thiruvalluvar சிலைகள். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இப்ப வள்ளுவர் கோட்டத்துல தான் இருக்கோம். ஸோ வள்ளுவர் கோட்டத்துடைய அந்த தேர் இருக்கு இல்லையா, அந்த தேர் இருக்கிற மாதிரியான பிக்ஸா இருக்கட்டும், அது இல்லாம சிலைகளா இருக்கட்டும், ரெண்டுமே வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியுது, குட்டியா இருக்கு, பெருசுமே அங்க வச்சிருக்காங்க. இது வந்து அந்த தேர் தெரியுதுங்களா? வள்ளுவர் கோட்டத்துல இருக்கிற அந்த தேர், பக்கத்துல thiruvalluvar. அங்க வந்து பெருசா தேர் மட்டுமே வச்சிருக்காங்க. ஸோ அண்ட் பேக்ஸ்ல கூட thirukkural பொறிச்ச மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ வந்து இங்க குடைகள்லயுமே வந்து thirukkural இருக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா அல்லவை தேய அறம் பெருகும், இந்த மாதிரி ஒவ்வொரு குறளுமே வந்து ஒவ்வொரு சைட்ல இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம சாரீஸ் வந்து பெண்கள் அதிகமா இப்போ வந்து ட்ரெடிஷ்னல் சாரீக்கு மாறிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலயுமே வந்து இந்த thirukkural இருக்கிற மாதிரியான சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு தான் சொல்லணும். அதெல்லாம் கிடைக்கிறதுக்குமே கஷ்டம். அந்த மாதிரி tamil எழுத்துக்கள் இருக்கிற சாரீஸ் இங்க இருக்கு. ஹாய், இங்க பாத்தீங்கன்னா குழந்தைங்க கூட ஆசையா thirukkural சார்ந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அது இல்லாம டிஷர்ட்ஸ்லயுமே வந்து இங்க thirukkural இருக்கிற மாதிரி இருக்கு. இதுல நமக்கு சரியா தெரியல, இதுல பாத்தீங்கன்னா தெரியும், மெய் வருத்த கூலி தரும். ஸோ நம்ம இப்போ வந்து குரலங்காடியுடைய பொறுப்பாளர் இருக்கிறாங்க. அவங்க கிட்டயுமே குரலங்காடியுடைய ரிவ்யூஸ் பல நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், உங்களோட நேம்?
ஆ வணக்கங்க. நற்றேவன். நான் thirukkural விருதாளர்.
Okay sir.
அ thiruvalluvar வள்ளுவம் போற்றுதும் கன்னியாகுமரியில் சிலை வச்சாங்க இல்லையா, இருபத்தைந்தாவது ஆண்டு. அதில் வந்து முதல்வர் கையால் விருது வாங்கினவன். திருக்குறளுக்காக நாங்கள் முப்பது ஆண்டு காலமாக உழைக்கிறோம். இந்த thirukkural அங்காடியை அதிகாரத்தின் தலைப்பிட்டு நூற்றி முப்பத்து மூணு வகையான பொருட்களை செய்து இதை மக்கள்கிட்ட கொண்டு போகணுன்ற தூய நன்னோக்கோடு இதை செஞ்சுருக்கிறோம். நல்ல வரவேற்பு. குறிப்பாக திங்கள் முதல் வெள்ளி வரை கொஞ்சம் கூட்டம் குறைவு. சனி ஞாயிறு மிக அதிக அளவில் கூட்டம் வருது. நல்ல வரவேற்பு இருக்குது. இந்த பொருட்களுக்கெல்லாம் வாங்கும் தன்மை மக்கள்கிட்ட இது போகணுன்ற தூய நன்னோக்கோடு இதை செஞ்சுருக்கிறோம். இன்னும் நீங்கள் எதனா கருத்து சொன்னீங்கன்னா அதை திருத்தி இன்னும் என்னென்ன வடிவத்தில் கிடைக்கணுமோ அதை நாங்கள் செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி.
ஸோ நம்ம வந்து இப்போ முப்பால், அதாவது அறம் பொருள் இன்பம் ஸ்டாச்சு தாண்டி உள்ள வந்துட்டு குரலங்காடியுமே பார்த்துட்டோம். இந்த இடத்துல வந்து ஒரு யாழி இருக்கு, அதை தாண்டி தான் நம்ம வந்து உள்ள போனோம். கீழே ஆடிட்டோரியம் இருக்கு. அண்ட் மேல பாத்தீங்கன்னா தேருடைய சிலை இருக்கு இல்லையா, தேருக்குள்ள இருக்கிற thiruvalluvar சிலையை பாக்குறதுக்கான வழியுமே இருக்கு. இந்த இடத்துக்கான வரலாறு எல்லாம் வந்து இங்க பொறிச்சு வச்சிருக்காங்க. அதாவது கருணாநிதி அவர்களால் இது கட்டப்பட்டது, அந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து பொறிச்சு வச்சிருக்காங்க. இதோடைய வரலாறு எல்லாத்தையும் நம்ம உள்ள போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்ப நம்ம வந்து வள்ளுவர் அரங்கம் கிட்டதான் இருக்கிறோம். இந்த வள்ளுவர் கோட்டத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அப்போதைய ஆளுநரா இருந்த கே கே ஷா அவர்களுடைய தலைமையில இந்திய குடியரசு தலைவரான முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவரான பக்ருதீன் அலி அகமது அவங்க தான் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. பட் இந்த வள்ளுவர் கோட்டத்தை வந்து யார் கட்டினது அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சரான கருணாநிதி அவர்கள் தான் கட்டினாங்க. பட் அவங்களால இது ஓபன் பண்ணி வைக்கப்படல. அப்போ வந்து அவங்க பதவி வந்து நீங்கி இருந்தாங்க. சோ அதனாலதான் அவங்களால ஓபன் பண்ணி வைக்க முடியல. பட் என்னதான் இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்துட்டே இருந்தது. நான் நான் கட்டின வள்ளுவர் கோட்டத்துக்கு என்னால வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் இருந்துட்டே இருந்தது. சோ அவங்களுடைய பதவி காலம் ஆஹ் திரும்பவும் வரும்போது, அதாவது திரும்பவும் அவங்க முதலமைச்சரா பதவி ஏற்கும் போது வள்ளுவர் கோட்டத்துலதான் அவங்க வந்து பதவி ஏற்றாங்க. பட் என்னதான் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் ஓபன் பண்ணும்போது நான் ஓபன் பண்ணி வைக்கல அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து அவங்களுக்கு எப்பயுமே இருந்துட்டே இருந்தது. அந்த வருத்தத்தை அவங்களுடைய மகனான தற்போதைய முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவங்க வந்து நிறைவேற்றி வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதாவது லாஸ்ட் ஜூன் அப்போ வந்து திரும்பவும் மறுசீரமைப்பு பண்ணி இப்போ ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க.
வள்ளுவர் கோட்டத்தை இப்போ புதுசா புனரமைச்சு மு க ஸ்டாலின் அவர்களால ஓபன் பண்ணி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த இடம்?
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் இங்க. வீட்டில தான் சொன்னாங்க, இது மாதிரி வள்ளுவர் கோட்டம் இருக்கு, போகலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் பெங்களூர்ல இருந்து வந்துட்டேன். நல்லா இருக்கு எல்லாமே சுத்தி பார்க்கறதுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இங்க எப்படி இருந்தது எனக்கு தெரியல. இப்போ பார்க்க நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கு. மேலெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாம் சூப்பரா இருக்கு.
உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாத்தையும் இது பூர்த்தி பண்ணுச்சுங்களா?
ஆ நான் இந்த அளவுக்கு இருக்கும்னு நினைச்சு வரல. ஓரளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி, வள்ளுவர் கோட்டம்னா அந்த தேர் இருக்கு இல்லையா, அது மட்டும் தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு வந்தேன். பார்த்தா இங்க உள்ள போறதுக்கு, இங்க உள்ள உட்கார்றதுக்கு எல்லாத்துக்குமே ஜாகா நிறைய இருக்கு. நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ நீங்க வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்திருக்கோம்ல வந்திருப்பீங்க.
ம்.
வந்துட்டு அதை விட அதிகமா ஒரு சில விஷயம் எல்லாம் பார்த்திருப்பீங்க, என்னடா இதெல்லாம் வச்சிருக்கீங்களா நீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆ
அந்த மாதிரி நீங்க பார்த்து ஆச்சரியப்பட்ட விஷயம் ஏதாவது இருக்குங்களா?
ஃபுல் அந்த தேர் கல்லுலலாம் அந்த குறளோட இதுவெல்லாம் எழுதியிருக்காங்க. இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா லைக் அறம், பொருள் இது எல்லாமே எல்லாம் இருக்கு.
அதிகாரங்கள்.
திருக்குறள்லாம் நல்லா இருக்கு. நம்ம tamil கல்ச்சரை இது பண்ற மாதிரி திருவள்ளுவருக்கு ஏத்த மாதிரி நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ இந்த பிளேஸ்க்கு வர்றதுக்கு இது வாட்சபிள் தானுங்களா?
ஆ ஷியோரா நீங்க வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸோட வரலாம், இல்ல ஃபேமிலியோட வரலாம், நல்லா இருக்கு. நம்ம கல்ச்சரை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ்.
ஸோ நம்ம வந்து இப்போ thirukkural அரங்கம்குள்ள வந்துட்டோம். அரங்கம்குள்ள வந்து பார்த்தோம்னா நிறைய ஃப்ரேம் ஒர்க்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இது என்ன ஃப்ரேம் ஒர்க்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறளுடைய பொருள் விளக்கங்கள் எல்லாமே வந்துட்டு சித்திரங்கள் வாயிலா பிரதிபலிக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ரேம்லயும் அந்த ஃப்ரேம்க்கான, அதாவது திருக்குறளுக்கான புகைப்படத்தோட சேர்த்து திருக்குறளையும் சேர்த்து வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஃப்ரேம் ஒர்க்ஸ் எதுவுமே இங்க இல்லை, இப்பதான் வந்து புதுசா கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம அதிகாரங்கள் நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்களுடைய திருக்குறள்கள், ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பத்து thirukkural இருக்கும்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது எல்லாத்தையுமே வந்து இங்க வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதுவுமே இருந்தது, பட் வந்து அது வுட் ஒர்க்ஸ்ல இருந்தது. பட் இப்போ வந்து இது வேற மாதிரி வச்சிருக்காங்க, அதாவது ஸ்டீல் ஒர்க் மாதிரி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வைக்கும்போது ரொம்ப வருஷத்துக்கு வந்து அது அழியாம இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு அதிகாரத்திலயுமே அங்க வைக்கும் போது பக்கத்துல கலைஞர் அவர்களுடைய புகைப்படத்தோட சேர்த்து வச்சிருக்காங்க. இப்போ வந்து நம்ம வள்ளுவர் அரங்கத்துக்கு மேலதான் வந்திருக்கோம். மேல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவள்ளுவருடைய பிக்சர் கிரவுண்ட்ல இருக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல பரதநாட்டியம் ஆஹ் அரங்கேற்றமே பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சைட்ல எல்லாம் வந்து தூண்கள்லாம் இருக்கு. இந்த தூண்களுக்குமே ஒரு ஸ்டோரி இருக்கு. அதாவது தூண்கள்லாம் வந்து பூமிக்கு அடியிலையும் போட்டிருக்க மாதிரி சொன்னாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கலாச்சாரத்தை பறைசாற்றுற ஒரு விஷயம் வந்து கால காலத்துக்கும் அதோடைய பேர் சொல்ற மாதிரி இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்றதுக்காக அடியில வரைக்குமே போட்டிருக்கிறதா சொன்னாங்க. இன்னும் பல விஷயங்கள் இருக்கு, ஒண்ணுன்னா உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. சோ நம்ம இப்ப வந்து thiruvalluvar அரங்கத்துக்கு மேல வந்திருக்கோம். மேல எந்த இடத்துல இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம ஆல்ரெடி சொல்லி இருந்த அந்த தூண் இருக்கிற இடத்துலதான் இருக்கிறோம். முன்னாடி பாத்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்துடைய அந்த தேர் இருக்கு. இந்த தேர் வந்து எதை முன்மாதிரியா கொண்டு கட்டப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவாரூர் தேரை முன்மாதிரியா கொண்டு உருவாக்கப்பட்டது. இந்த தேர் வந்து திருவண்ணாமலையில இருந்து கற்கள் எல்லாம் கொண்டு வந்து இங்க கட்டப்பட்டதா சொல்றாங்க. அந்த தேர்க்குழியுமே நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. உள்ள வந்து முக்கியமா thiruvalluvar சிலை இருக்கு. அதுக்கு போற வழி இங்க இருந்துதான். அது மட்டும் இல்லாம இப்ப புதுசா என்னெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா லேசர் லைட்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. உள்ள அந்த தேர்ல மட்டும் இல்லாம சைட்ல இருக்கிற இந்த தூண்கள்லயுமே வந்து லேசர் லைட்ஸ் எல்லாம் வரும். சோ இது வந்து ஈவினிங் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியும். இந்த லேசர் லைட் ஷோ வந்து உட்காந்து பாக்குறதுக்கு கீழே கேலரியுமே இருக்கு. அது எல்லாமே பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து நம்ம வள்ளுவர் கோட்டத்துடைய அந்த தேருக்கு உள்ள இருக்கிற வள்ளுவர் சிலை கிட்ட வந்துட்டோம். நீங்களே பாருங்க, ஃபுல்லாவே வந்து கருங்கற்களால பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளவு வந்து பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இந்த thiruvalluvar சிலை இருக்குன்னு தான் சொல்லணும். உங்க பேர் என்ன, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
என்னோட பேர் சாந்தகுமாரி எத்திராசன். நான் ஒரு பள்ளி தலைமையா இருந்து ஓய்வு பெற்ற வள்ளுவன் மேல பற்றுன்னு சொல்ல மாட்டேன், சுவாசமே அவர்தான் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு ஆளு. பிள்ளைகள் கிட்ட கொண்டு போய் இந்த வள்ளுவத்தை எப்படியாச்சும் சேர்த்துடணும் அப்படின்றது என்னுடைய முழு குறிக்கோள். வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடம், வருகின்ற தலைமுறைக்கு வாழ்கின்றவர்கள் பாடமா இருக்கணும் அப்படின்றதால இந்த வருகின்ற தலைமுறை கிட்ட இந்த வள்ளுவத்தை கொண்டு போய் நம்ம பதிய வச்சுட்டோம்னு சொன்னா வருங்கால சமூகம் நிச்சயமா மறுமலர்ச்சியோட இருக்கும் அப்படின்றது அசையாத நம்பிக்கை. வள்ளுவர் சொல்லாததே இல்லை. ஏன்னு சொன்னா ஏழு கடலை சுருக்கி குறுகத்தரித்த குறள்னு அன்னைக்கே அவை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆகையினால ஆஹ் ஏழு ஏழு ஜென்மத்திலும் நிறைய இந்த ஏழு என்ற எண்ணுக்கு நிறைய சிறப்புகள் உண்டு. திருவள்ளுவர்னு சொன்னா ஏழு எழுத்து, thirukkuralனு சொன்னா ஏழு சீரு, நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம்னு சொல்லி அதை கூட்டி பார்த்தீங்கன்னா ஏழு, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள்னு சொன்னீங்கன்னா அதை கூட்டினீங்கனாலும் ஏழு. இந்த ஏழு என்பது ஏழு ஏழு ஜென்மத்திலும் அதை நம்ம கடைபிடிச்சோம்னு சொன்னோம்னா நாமும் நல்லா இருக்கலாம், நாடும் நல்லா இருக்கும் அப்படின்றதுல அசையாத நம்பிக்கை. நினைவெல்லாம் வள்ளுவனாக இருந்து விட்டால், நெஞ்சமெல்லாம் மெய்யதனை பேசிவிட்டால், வாயார thirukkuralஐ ஓதிவிட்டால் வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்திடலாம் என்பது என்னுடைய வெண்பா thirukkuralுக்காக.
ஓகேம்மா. அம்மா, இப்போ வந்து இது புதுசா புனரமைச்சு ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த பிளேஸ் வந்து ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன மாதிரியான வித்தியாசங்கள்லாம் நீங்க பாக்குறீங்க?
ஆஹ் இல்ல, இது முதல்லயே வந்து கலைஞர் பீரியட்லயே ரொம்ப அருமையா இருந்தது. நமக்கு கிடைச்ச இது என்ன சொல்லலாம், உம் ஏழு அதிசயங்கள்லாம் சொல்றாங்க. அதுல அதுவும் chennai மாகாணத்துல இப்படி ஒரு வள்ளுவனுக்கு கோட்டம் அமைத்தது வந்து மிகவும் சீரும் சிறப்புமா பேசப்பட வேண்டிய விஷயம். அவருடைய ஆட்சி காலத்துக்கு அப்புறம் அவருடையது என்பதால் அது வந்து கண்காணிக்கப்படாம பராமரிக்கப்படாம இருந்து ரொம்ப இப்போ ஸ்டாலின் ஐயா வந்த பிறகு அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இதை புனரமைச்சது ஆஹ் தமிழர்களுக்கு ஒரு புனர்வாழ்வு கொடுத்த மாதிரி மிக சிறப்பா இருக்குது. மிக்க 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 இந்த முதல்வருக்கும் ஆஹ் இந்த ஆட்சியில் உள்ள இந்த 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 நிகழ்வை வந்து மிக சிறப்பாக செய்த இந்த கட்டட வேலையில பணியில் இருந்த எல்லா பணியாளர்களும் கூட சிரம் தாழ்ந்து இந்த ஒவ்வொரு தமிழனும் நன்றி சொல்லணும். இது அழியா சின்னம்.
ஸோ நம்ம இப்போ வந்து திருவள்ளுவரை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த thiruvalluvar இருக்கிற தேர் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லா சுத்திட்டு வர பிளேஸ் இதுதான். இந்த இடத்துல தான் வந்து லைட் ஷோஸ் எல்லாமே பண்றதா சொல்லியிருக்காங்க. இந்த லைட் ஷோஸ் எல்லாமே கீழே வந்து கேலரி இருக்கு, அங்க உட்காந்துட்டு பாக்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுக்கு கீழே இருக்கிற பிளேஸ்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுசா ஆடிட்டோரியம் வந்து புனரமைச்சிருக்காங்க. அங்க வந்து முக்கியமான கலை நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நிகழ்த்துற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கார் பார்க்கிங்குமே இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்துல உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, bye bye.